எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 8. தந்தை எங்கே என்றேனோ துருவனைப் போலே. திருக்கோளூர் பெண் பிள்ளை 8வது கதையை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் சொல்ல ஆரம்பித்தாள். முன்பு ஒரு காலத்தில் உத்தான பாதன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 2 மனைவிகள் இருந்தார்கள். மூத்த மனைவியின் பெயர் சுனிதி, இளைய மனைவியின் பெயர் சுருச்சி. மூத்த மனைவிக்கு துருவன் என்ற மகன் இருந்தான். இளைய மனைவியான சுருச்சிக்கு உத்தமன் என்ற மகன் இருந்தான். உத்தான பாதனுக்கு இளைய மனைவியான சுருச்சியின் மீதுதான் ஆசை அதிகமாக இருந்தது. அதனால் அவன் பெரும்பாலும் சுருச்சியின் அந்தப்புரத்திலேயே வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் சுருச்சியின் அந்தப்புரத்தில் மன்னன் இருக்கும்போது சுருச்சியின் மகனான உத்தமன் மன்னன் மடியில் அமர்ந்திருந்தான். மன்னரும் அவரை கொஞ்சி மகிழ்வித்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் சுனிதியின் மகனான துருவன் அங்கு வந்தான். துருவன் தன் தந்தை மடியின் மீது அமர ஆசைப்பட்டான். அதற்காக முற்பட்டான். ஆனால் மாற்றான் தாயான சுருச்சி அதை தடுத்து விட்டாள். மடியின் மேல் ஏறி அமரக்கூடாது என்று அவனை இறக்கிவிட்டு விட்டாள். மன்னரும் ஏதும் சொல்லாமல் பேசாமல் இருந்து விட்டார். துருவன் கண் கலங்கியவாறே தன் தாயை நோக்கி ஓடி வந்தான். நிகழ்ந்ததை கூறி அழுதான். மிகவும் மனம் வருந்தினாள் அந்த தாய். மகனே, உலகத்துக்கெல்லாம் ஒப்பற்ற தாயுமாய் தந்தையுமாய் இருப்பவர் பகவான் விஷ்ணு. அவர் ஒருவரே உலக உயிர்களுக்கெல்லாம் தந்தை. அவரை நோக்கி நீ காட்டில் போய் தவம் செய்தால் அவருடைய மடியில் அமரும் பாக்கியம் கிடைக்கும் என்றாள். உடனே துருவன் காட்டிற்கு புறப்பட்டான். போகும் வழியில் நாரத மகரிஷியை கண்டான். குழந்தையான துருவனால் கடும் தவம் எப்படி புரிய முடியும் என்று நினைத்து அவனை திரும்பி வீட்டிற்கு போகச் சொன்னார். ஆனால் துருவன் மன உறுதியுடன் இருந்தான். குழந்தை துருவனின் மன உறுதியை பார்த்து வியந்தார் நாரத மகரிஷி. அவனுக்கு பகவானை காணும் மார்க்கத்தை உபதேசித்தார். அவரின் உபதேசத்தின்படி துருவன் தவம் மேற்கொண்டான். இரவு பகல் பசி தாகம் இவற்றை பொருட்படுத்தாமல் கடும் தவம் புரிந்தான். அவனது கடுமையான தவத்தைக் கண்டு பகவான் விஷ்ணு அவன் முன் தோன்றினார். பகவான் விஷ்ணு குழந்தை துருவனிடம், குழந்தாய், நீ கடும் தவம் புரிந்திருக்கிறாய். வானில் சப்த ரிஷிகள் உன்னை வலம் வரும்படியான நிலையான ஒரு ஸ்தானத்தை, அதாவது துருவ நட்சத்திரத்தை உனக்கு அளிக்கப் போகிறேன். இப்போது நீ உன் நாட்டிற்கு செல். அங்கு எல்லோரின் அன்பும் பாசமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும்.
உன் தந்தைக்கு பிறகு நீயே அரசனாகி 36,000 வருடங்கள் இந்த பூமியை நீ ஆள்வாய். அதன் பின் அழிவற்ற என் உலகை அடைவாய் என்று கூறி பகவான் ஆசிர்வாதம் செய்தார். துருவனும் மனமகிழ்ந்து நாடு திரும்பினான். பகவான் விஷ்ணு சொன்னபடி அவனது தந்தை உட்பட அனைவரின் அன்பையும் பெற்றான். இந்த துருவ சரித்திரம் ஸ்ரீ விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றில் விரிவாக இருக்கிறது. துருவன் தன் தாயிடம் என் தந்தை எங்கே என்ற கேட்ட கேள்விக்கு அவனை பகவானிடம் கொண்டு போய் சேர்த்தது. துருவனின் சிறந்த பக்தி என்னிடம் இருக்கிறதா என்று ஏங்கி கேட்டாள் திருக்கோளூர் பெண் பிள்ளை. அதை கேட்ட ராமானுஜர், கதை நன்றாக இருக்கிறதே, என்னுடன் வா, திருக்கோளூர் போய் பெருமாளை சேவிக்கலாம் என்றார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே என்று அடுத்த ரகசிய வார்த்தையை கூறினாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், ஆ, சுவாரஸ்யமாயிருக்கே இந்த ரகசியம், இதற்கு அடியேனுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் பிள்ளை, தாராளமாக சொல்கிறேன் என்று அடுத்த கதையை ஆரம்பித்தாள். அடுத்த கதை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் சிறு குழந்தையான துருவனைப் போலே உறுதியுடன் தினந்தோறும் பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.